கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 44:6 வாசிக்கலாமா? என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. ஆமேன். நல்ல யுத்த வீரன் போல எழுதுகிற ஒரு சங்கீதம் இதுதான். யுத்த வீரன் என்னெல்லாம் நம்புவான்? ஒரு வில்லையும் அம்பையும் நம்புவான். அந்த நாட்கள்ல வில்லு, அம்பு, பட்டயம் இதுதான் இல்லைங்களா? இதுதான் அவங்களுடைய நம்பிக்கை. ஒரு யுத்தத்துக்கு போனால் இதை எடுத்துட்டு போனால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது அவங்களுக்கு. இதுதான் அவங்களுடைய ஆயுதம். இது இல்லாமல் யுத்தத்துக்கு போக மாட்டாங்க. இந்த நாட்களில் தான் நிறைய அணு ஆயுதங்கள், AK-47 துப்பாக்கி நிறைய வந்துருச்சு. இதை குறித்து இல்லை, இப்போ இதை கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க அந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நான் இதெல்லாம் என்னை ரட்சிப்பதில்லை, என்னை பிழைக்க வைக்க போவதில்லை அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லுகிறான். எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு யுத்த வீரனுக்கு அடையாளமே ஆயுதம் தான். அப்ப இதை நான் நம்பலை அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதை காட்டிலும் மேலான ஆயுதம் என்னுடைய முழங்காலும் ஜெபமும் இருக்கிறது. அதை காட்டிலும் மேலான பாதுகாப்பு உடைய ரட்சிப்பு இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு யோசித்து பாருங்களேன், யாருக்கும் எந்த ஆயுதமும் இப்ப நம்ம கிட்ட இல்லை. ஆனா நாம யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். யாரோட? சத்துருக்களோட யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். 5வது வசனம், உம்மாலே எங்கள் சத்துருக்கள் கீழே விழுத்தாக்கி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் இல்ல, அவராலே சத்துருக்களை விழத்தள்ளலாம். நமக்கு சத்துருக்களை யாரு சொல்றோம்? நமக்கு விரோதமா எழும்பி நம்மோடு கூட சண்டையிடுற மனுஷர்களை இல்லவே இல்லை. நமக்கு மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யுத்தம் கிடையாது. வான மண்டல சர்வ சேனைகளோடு நமக்கு யுத்தம் இருக்கிறது. அப்ப அங்கதான் சத்ரு, அந்த சத்ருவை விழத்தள்ள நம்ம ஜெபிக்கணும். ஆமென். நம்ம வாழ்க்கையில டைரக்டா ஒரு மனுஷன் நம்ம இடத்துல வந்து சண்டை போட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த அனுமதி கிடையாது. ஆனா அவனுள்ளாக சத்ரு உள்ள புகுந்துட்டா அவன் நம்ம இடத்துல வந்து சண்டை போட முடியும். அப்ப அவனை வீழ்த்தது நம்ம நோக்கம் இல்லை, அவனுக்குள்ளாக ஒளிந்து கொண்டிருக்கிற சத்ருவை விழத்தாக்குறது தான் நம்முடைய நோக்கமா இருக்க வேண்டும். ஆமென். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், தாவீதுக்கு யுத்த பழக்கமே இல்லை. ஆனா சங்கீதம் எழுதும்போது சொல்வாரு, என் விரல்களை யுத்தத்திற்கு பழக்குவித்தீர். ஆமென். கோலியாத் அப்படி வந்து நின்னப்ப அவன் ஆயுதம் எதையும் கொண்டு போலங்க, கூழாங்கல் கொண்டு போனா அந்த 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 கூழாங்கலை கொண்டு எரிகிற கவனை கொண்டு போறான். அவ்வளவுதான் அவன் ஆயுதம். இன்னைக்கு ஆயுதத்தோடு நின்று கொண்டிருக்கிற அவனிடத்துல இவன் ஆயுதம் இல்லாமல் போனான். இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படிதான் இருக்கிறோம். ஆயுதத்தோடு வரான் நம்முடைய சத்ரு. ஆனா ஆயுதமே இல்லாம நம்ம தேவனுடைய நாமத்தை கொண்டு அவனை ஜெயிக்கிறோம். ஆமென். அதனால இங்க கவலைப்பட தேவையில்லை. 4வது வசனம் சொல்லுகிறது, தேவனே நீர் என் ராஜா, அவர் நம்முடைய ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும். ஆமென். அவர் நம்முடைய ராஜா. அதனால குறைவில்லாம உங்களை கர்த்தர் நடத்துவார். சரிங்களா? யாக்கோபுக்கு ரட்சிப்பு ஏன் இல்லாம போயிடுச்சு? அந்த இருக்கு. இன்றைக்கு நீங்க தான் யாக்கோபின் சந்ததி. அதனால பெரிய ரட்சிப்பு உங்க குடும்பத்துல, உங்க திருச்சபையில, உங்க பிள்ளைங்க மேல, உங்க மேல, உங்களுடைய காரியங்கள் மேல ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். அதனால பயப்படாம ஆண்டவர் சமூகத்துல வந்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல எங்க கூட பேசியிருக்கிற நல்ல வார்த்தைக்காய் நன்றி. நாங்கள் சத்துருவை ஜெயிக்கிற பிள்ளைகளா கர்த்தர் எங்களை மாற்றுங்க. ஜெய கிறிஸ்து எங்களோடு இருந்து எங்களை ஜெயிக்க வைங்கப்பா. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.